வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பேரை பாதிக்கிற ஆனா சரியாக புரியாத ஒரு நோய் பற்றி பேச போறோம். டயாபிட்டிஸ் என்றால் என்ன? நம்ம உடம்புக்கு ஆற்றல், எனர்ஜி கிடைக்க நம்ம சாப்பாடு உடம்புக்குள்ள போய் சர்க்கரையாக மாறுது. இந்த சர்க்கரை நம்ம ரத்தத்தில் இருக்கும் இன்சுலின் என்ற ஹார்மோனின் உதவியால் செல்களுக்கு போய் எனர்ஜியாக மாறுது. ஆனா சில சமயம் உடம்பு இந்த இன்சுலினை சரியாக உபயோகிக்க முடியாம போகுது. அதால ரத்தத்தில சர்க்கரை அளவு அதிகமா போயிடுது. இதுதான் டயாபிட்டிஸ். Type one diabetes எளிமையாக சொன்னா உடம்பே இன்சுலின் உற்பத்தி செய்ய முடியாது. இது பொதுவா குழந்தைகள்ல, இளைஞர்கள்ல தான் வரும். உடம்பு தன்னோட இன்சுலின் உற்பத்தி செய்யும் செல்களை பான்கிரியாஸ்ல உள்ள பீட்டா செல்ஸ் தவறாக எதிரி மாதிரி தாக்கிடும். Auto immune reaction. அதனால இந்த நோய்க்கு உள்ளவர்களுக்கு தினமும் இன்சுலின் ஊசி போட வேண்டி வரும். Type two diabetes. பல பேருக்கு கேள்வி வரும், ஏன் இது வருகிறது? எப்படி தடுக்கலாம்? மீண்டும் சரியாக ஆகுமா? இப்ப நாம அதையெல்லாம் சிம்பிளா புரியிற மாதிரி பேசலாம். உலகத்தில இப்போ ஐநூற்று இருபது மில்லியனுக்கும் மேலான மக்கள் டயபிட்டிஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலானவர்கள் டைப் டூ டயபிட்டிஸ் தான். சைனாவுல சுமார் நூற்று நாற்பது மில்லியன் பேர், இந்தியாவுல எழுபத்தி நான்கு மில்லியன் பேர், பாகிஸ்தான்ல சுமார் முப்பது சதவீதம் பேர் பாதிப்பு. அதனால India diabetes capital of the வேர்ல்டுன்னு சொல்லப்படுது. அதனால நம்ம எல்லாரும் விழிப்புணர்ச்சி அடையணும்.
டைப் டூ டயபெட்டிஸ் வர்றதுக்கு காரணம் நம்ம வாழ்க்கை முறைதான். பாருங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, இனிப்பு பானங்கள், நிறைய நேரம் உட்கார்ந்திருப்பது, உடற்பயிற்சி இல்லாமமை, உடல் எடை அதிகரித்திருப்பது, இந்த எல்லாம் சேர்ந்து உடம்பு இன்சுலின் ஐ கேட்காம ஆக்கிடும். டைப் டூ டயபெட்டிஸ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங் ஸ்டேஜ் வரும். அதுதான் ப்ரீ டயபெட்டிஸ். அந்த நேரத்துல கவனிச்சா டயபெட்டிஸ் வராம தடுக்கலாம். அந்த அறிகுறிகள்: அடிக்கடி தாகவம், அடிக்கடி சிறுநீர் கழிப்பது, எப்போவும் சோர்வாயிருப்பது, எடை திடீரென மாறுவது, பார்வை மங்குவது. இந்த அறிகுறிகள் இருந்தா உடனே மருத்துவரை பார்க்கணும். டயபிட்டிஸ் வந்தா ஃபர்ஸ்ட் திங் பயப்படாதீங்க. இத கட்டுப்படுத்த முடியும். நம்ம செய்ய வேண்டிய சில சின்ன விஷயங்கள்: தினமும் முப்பது நிமிடம் நடைபயிற்சி, சத்தான உணவு, சர்க்கரை குறைவா, நார்ச்சத்து, ஃபைபர் அதிகமா, மன அழுத்தம் குறைச்சல், போதுமான தூக்கம். இது எல்லாம் பின்பற்றினா இரத்த சர்க்கரை மெதுவா குறையும். அப்போ என்ன சாப்பிடலாம்னு சாப்பிடலாம்னு கேக்குறீங்களா?
நீங்க சைவம்னா சாமை, தினை, ராகி, பிரவுன் ரைஸ், பருப்பு, பச்சை பயறு, நிறம் நிறைந்த காய்கறிகள், ஆப்பிள், பப்பாளி, பேரிக்காய் அளவாக, வேர்க்கடலை, பாதாம், சியா விதைகள். நீங்க அசைவம்னா மீன், சிக்கன் தோல் இல்லாமல் வறுக்காம முட்டை. தவிர்க்க வேண்டியவை: வெள்ளை அரிசி, வெள்ளை ரொட்டி, ரொட்டி, இனிப்பு பானங்கள், junk food, deep fried items. Diabetes உள்ளவர்களுக்கு அவ்வப்போது சில இரத்த பரிசோதனைகள் அவசியம். எஃபிஎஸ் காலையில சர்க்கரை, பிபிபிஎஸ் சாப்பாட்டுக்குப் பிறகு H B A ஒன்று சி கடந்த மூன்று மாத சராசரி சர்க்கரை, லிபிட் புரோஃபைல் கொழுப்பு அளவு, கிரியேட்டினின், யூரின் அல்புமின், சிறுநீரக நிலை. இந்த சோதனைகள் நம்ம ஆரோக்கியம் எப்படின்னு தெரிஞ்சுக்க உதவும். டைப் இரண்டு டயாபிட்டிஸ் ரிவர்ஸ் ஆகுமா? ஆமாம், சிலருக்கு இது திரும்பி சரியாகும். சீரான உடற்பயிற்சி, நல்ல உணவு, மன அமைதி, இது மூன்றும் சேர்ந்தா உடம்பு மீண்டும் இன்சுலின் ஐ சரியாக பயன்படுத்தத் தொடங்கும். மருந்து குறையலாம் அல்லது சில நேரங்களில் நிறுத்தலாம். ஆனா மருத்துவர் ஆலோசனையுடன் மட்டும். நண்பர்களே, டைப்டீஸ் என்பது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு புதிய துவக்கம். அது நமக்கு சொல்லுது, நம்ம வாழ்க்கை முறை மாற்றணும். நம்ம ஹெல்த் நம்ம கைகள்ல தான்.
சிறிய மாற்றங்கள், பெரிய பலன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.